ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
கோவை மாவட்டம் சூலூர் அருகே செஞ்சேரி மலையில் கல்லூரி வேனை தவறவிட்ட மாணவியும் அவரது தம்பியும் பைக்கில் சென்று வேனை மடக்க முயன்றபோது எதிரே வந்த கார் மீது மோதி தூக்கி வீசப்பட்ட சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளன. இந்த விபத்தில் இலக்கியா என்ற அந்த மாணவியும் அவரது தம்பி சரணும் படுகாயமடைந்தனர்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.